Manthratv அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பான ஆதரவுகளை எப்போதும் கொடுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு தீபங்களால் தீரும் தோஷங்கள். ஆமாங்க, தீபம் ஒளி மிகப்பெரிய ஒரு ஆற்றல், சக்தி. பஞ்சபூதத்துல நெருப்பு தத்துவம். எல்லா தேவதைகளுக்கும் தெய்வங்களுக்கும் தீபம்தான் தீனி. நான் நிறைய இதுல சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. தீபம்தான் தீனி, உணவு. நம்மளுடைய விரல் இருக்கு, கை சென்டர் விரல் இருக்கு பாருங்க. இந்த சென்ட்ரல் விரல்ல இந்த பகுதி மேலே இல்லை, இங்கே இல்லை, இந்த பகுதியில என்ன ஹைட்டோ அதுக்கு குறையாம தீபம் திரி எரியணும். எரிஞ்சா அது உங்களுக்கு கடாட்சமா இருக்கும். இந்த இந்த பகுதி தெரியுதுங்களா? இந்த சென்ட்ரல் விரல்ல இந்த பகுதியில இதுக்கு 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 முக்கால் இதுவாவது நமக்கு தீபம் எரியணும். ஹைட்டா ரொம்ப குட்டியா போட்டிருப்பாங்க நிறைய வீடுகள்ல. தீபம் எரியுதா இல்ல புள்ளியா ஏதாவது மஞ்சள்ல புள்ளி வச்சிருக்காங்களான்னு தெரியாத மாதிரி தீபம் எரியும். அப்படியெல்லாம் எரியக்கூடாது. தீபம் ஹைட்டா எரிய எரிய செல்வாக்கா இருப்பீங்கன்னு அர்த்தம். ஆயில் ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு அர்த்தம். சிலர்லாம் எண்ணெய் வந்து அந்த தீபத்துக்கே பொறுக்காது, அப்படி கரண்டியில காட்டிட்டு கொண்டு போயிடுவாங்க. இப்படி தீபம் போடக்கூடாது. நல்ல அகல் விளக்குல நிறைய எண்ணெய் ஊற்றி நல்ல ஹைட்டா ரூபமா தீபம் தத்ரூபமா எரியணும். எரிஞ்சாலே உங்க வீட்டுல தெய்வ கடாட்சம் வந்துருச்சுன்னு அர்த்தம். தீபத்துக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கு. மாலை வேளையில கண்டிப்பா ஆறு மணிக்கு மேல உங்க வீட்டுல தயவு செய்து தீபம் போடணும். சூரியன் மறையுது, ஒளி வந்து மறையுது, நீங்க ஒளி கொடுக்குறீங்க, தீபம் ஏத்துறீங்க, இப்போ அந்த கடாட்சம் வந்து ஆறு மணிக்கு நம்ம வீடுகள்ல மகாலட்சுமி கடாட்சம் இருக்கிறதா ஐதீகம், லட்சுமியினுடைய வருகை இருக்கிறதா ஐதீகம். அப்போ நீங்க கொஞ்ச நேரம் கதவெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சு ஒரு அஞ்சே முக்கால்ல இருந்து ஆறரை வரைக்கும், சார் கொசு அதிகமா இருக்கு சார், ஓப்பன் பண்ண மாட்டேன் சார், அதெல்லாம் இங்க பேசக்கூடாது, பண்ணி வச்சுக்கோங்க. மகாலட்சுமி வாசம் செய்கின்ற அந்த காலம் குபேர வேலைன்னு சொல்லுவோம், ஆறரை மணியை. அப்ப கொஞ்ச நேரம் அந்த கதவை திறந்து வச்சு அந்த தீபம் ஏற்றி பிரார்த்தனைகள் செய்யும் போது உங்க இல்லங்கள்ல மகிழ்ச்சி. நீங்க எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் பாருங்க, பெரிய பெரிய விஐபிஸ் வந்தா கூட அங்க தீபம் தான் தீபம் தான் ஏற்ற சொல்லுவாங்க. ரிப்பன் கட் பண்றது அப்புறம் தீபம் ஏத்துங்க, தீபம் ஏத்த சொல்லுவாங்க. அப்ப தீபம் இன்னும் சிலர் செய்வாங்க, மெழுகுவர்த்தியில தீபம் ஏற்றுவாங்க.
அது வந்து கண்டிப்பா தவறான முறை. தீபம் ஏத்துறதுக்கு ஒரு தீபம் இருக்கும், அதுல எண்ணெய் ஊத்தி நல்ல ரெண்டு மூணு திரி போட்டு நல்ல ஹைட்டா தீபம் ஏத்தி அதுல ஏத்தணும். அப்படி ஏத்திக்கிட்டே வரும். அதுதான் பெஸ்ட். ஒரு விழா நடக்குது, நிறைய விஐபி வருவாங்க, மெழுகுவர்த்தி கொடுத்து ஏத்துவாங்க. அது வந்து ஒரு விழான்னு வச்சுக்குவோம். வீடுகள்ல ஏத்துறீங்கன்னா இன்னொரு தீபத்தின் மூலியமாக தீபம் ஏற்றுவது என்பது அவ்வளவு சக்தி, அவ்வளவு பவர். நீங்க அதை மட்டும் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எத்தனை தீபம் ஏத்தலாம் சார்? முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, உங்களுக்கு எத்தனை வயசுன்னு பாருங்க. அதை விட ஒரு தீபம் அதிகமா ஏத்துங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது ரொம்ப முக்கியம், இது ரொம்ப நல்ல வேலை செய்யும். உங்களுக்கு வயசு இருபத்தஞ்சு, இருபத்தாறு தீபம் போடும். உங்க வயசு இருபத்தேழு, இருபத்தெட்டு தீபம் போடும். ஒரு தீபம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் ஆயுள் ஆரோக்கியமாக மறுபடியும் இருக்க போறேன்னு அர்த்தத்தை நீங்களே அங்க ஏற்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மை. இல்லைன்னா வயது தீபம், எத்தனை வயசு அத்தனை தீபம். இல்லை சார் அவ்வளவெல்லாம் போட முடியாது சார், குறைவா ஏதாவது சொல்லுங்கன்னா மினிமம் ஐந்து தீபம், இரண்டு தீபம் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதுக்கு இடம். பதினொன்னுங்கிறது லாபம். பதினோரு தீபம் போட்டு ஒரு கோரிக்கை வச்சீங்கன்னா லாபமா முடியும், லாபமா முடியும். என்னோட கடன்ல இருந்து நான் வெளியில வரணும், ஐந்து தீபம் போடும். கடன்ல இருந்து வெளியில வரணும்னா ஐந்து தீபம் போடும். ஒரு சொத்து விற்கணும், எனக்கு எப்படியாவது அது விமோச்சனம் ஆயிரணும்னா மூணு தீபம் போட்டு பிரார்த்தனை வைங்க. மூன்று தீபம் பிரார்த்தனை வைங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து வித்தரணும், நல்லபடியா சரியாயிரணும், நான்கு தீபங்களை போட்டு பிரார்த்தனை, நான்கு தீபங்களை போட்டு பிரார்த்தனை. வியாதி குணமாகணும், நோய் குணமாகணும், வழக்கு தீரணும், ஐந்து தீபங்களை போட்டு பிரார்த்தனை. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற ஒற்றுமை குறைவு சரியாகி வழக்கு வம்பு தொந்தரவெல்லாம் ரெடியாகணும், ஆறு தீபங்கள் போடணும். ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு, படுத்திருக்காரு ஹாஸ்பிட்டல்ல, சீக்கிரமா வெளியில வரணும், நல்ல ரெக்கவரி ஆகணும், ஏழு தீபங்கள் போடணும். ஏழு தீபங்கள் போடணும், நல்லா இருக்கும். ஒரு இருதய பிரச்சனை, ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணி படுத்திருக்காங்க, இல்ல அதுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க, நல்ல டாக்டர் கிடைக்கணும், நல்ல மருத்துவம் கிடைக்கணும், உங்க அருகில் இருக்கிற கோயிலுக்கு போங்க, நெய் வாங்கிட்டு போங்க, கர்ப்ப கிரகத்துக்குள்ள எரிஞ்சிட்டு இருக்கும் விளக்கு, அதுல ஊற்றி சேர்த்துக்கிட்டே வாங்க டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஐம்பது எம்எல் உள்ள சேர்த்துக்க சொல்லுங்க. குருக்கள் கிட்ட கொடுத்தீங்கன்னா உள்ள சேர்த்துருவோம். சேர்த்து நல்ல பிரார்த்தனை பண்ணும், கண்டிப்பா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இதை பண்ணுங்க. சார் தொழில் நஷ்டம் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு சார், பதினோரு விளக்கு போடுங்க.
அது உங்களுக்கு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். சார் குழந்தைகளுக்கு உடம்புக்கு சரியில்லை சார், ஏதாவது ஒரு ஒரு விமோச்சனம் கொடுங்க. குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை சார், ஏதாவது ஒவ்வொரு ஒரு குழந்தைக்கு முதல் குழந்தையா இருக்கு உடம்பு சரியில்லை, மூல நட்சத்திரத்தன்னைக்கோ ஒரு வியாழக்கிழமையோ ஆஞ்சநேயருக்கு விளக்கு தீபம் போடுங்க, சூப்பரா வேலை செய்யும். அதே போல இரண்டாவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை சார், ஏதாவது ஒரு நல்ல கோயில், ஏதாவது ஒரு நல்ல கோபுரம் உயர்ந்த கோயிலுக்கு போகணும், பக்கத்துல எங்காவது அங்க போய் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு ஒரு அஞ்சு விளக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிலீஃப் கிடைக்கும். உங்க தந்தையாருக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு ஒரு தீபம் போடணும், ஏதாவது பண்ணுங்க, என்ன பண்ணுங்க, மலை மேல் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போகணும், நல்ல ரிலீஃப் கிடைக்கும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சார் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நாங்க என்ன சார் பண்றது? மாலை வேளையில ஆறு மணிக்கு மேல போய் எந்த கோயில்லையும் சரி ஒரு ஐந்து விளக்கு போட்டு உங்க தாயாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. சார் எனக்கே உடம்பு சரியில்லை, நான் என்ன சார் பண்ணுவேன்? பிரதோஷ வழிபாடு அட்டன் பண்ணிட்டே வாங்க, திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு அபிஷேகம் பண்ணிட்டே வாங்க, இதெல்லாம் நல்லா இருக்கும். கல்யாணம் நடக்கணும் சார், எனக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் பண்ணணும், இருபத்தோரு தீபம் போடுங்க சார். நல்லெண்ணெயா நெய் தீபமா? நல்லெண்ணெயும் ஓகே, நெய்யும் ஓகே, தப்பெல்லாம் இல்லை. அகல் விளக்கு இன்னொருத்தர் பயன்படுத்தினதை நீங்க போடாதீங்க, நீங்க ஃப்ரெஷ்ஷா புதுசா வாங்கி ஒரு குச்சியில ஏத்திட்டு அந்த தீபத்தை வச்சு மற்ற தீபங்களுக்கெல்லாம் ஏத்து, அது இன்னும் பவர் அதிகம். ஒரு தீபத்தை கொண்டு இன்னொரு தீபம் ஏற்றும் முறை என்பது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல், வெரி பவர்ஃபுல், சூப்பரா வேலை செய்யும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். சார் எல்லாமே தடையா இருக்கு, நெருக்கடியா இருக்கு சார், ஐம்பத்தி நாலு தீபம் சார் வீட்லயே போடலாமா? தாராளமா போடலாம், இடம் இருந்தா. கோயில்ல போடுறது இன்னும் பெனிஃபிட், ரொம்ப நல்லா இருக்கும் கோயில்ல போடுறது. எனக்கு அத்தனை கஷ்டம் இருக்கு, நான் ரெடியாகி வெளியில வந்துடணும், என் பொண்ணு கல்யாணம் இல்லை, சொத்து விற்கல, கடனா இருக்கிறேன், எல்லாம் இவ்வளவு பிரச்சனையா இருக்கு, எனக்கு நெருக்கடி தான் லைஃபே, நெருக்கடி தான் பிரச்சனை. ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் இருபத்தோரு நெய் விளக்கு போட்டுவாங்க சார். தீபங்கள் சொல்ற விஷயங்கள் எல்லாம் அளவே இல்லை, அவ்வளவு விஷயங்கள். பிரசன்னம் பார்க்கும் போதெல்லாம் தீபங்களை வச்சு நான் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். அப்ப தீபங்கள் நிச்சயமாக நமக்கு ஒரு லைஃபை ஒரு டெவலப் பண்ணி கொடுக்கும். நல்ல பிரார்த்தனை பண்ணி தீபம் ஏத்துங்க, வீட்லையும் ஏத்துங்க, கோயில்லையும் ஏத்துங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.